இந்த வெல்டிங் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. சும்மா கம்பி தான், அப்படியே ஒரு ரவுண்டு போட்டு 4 கம்பி வச்சு இந்த வெயில் தாங்கிறதுக்காக கிரீன் செட்டை போட்டு இந்த அப்படியே செடிக்கு பந்தல் அப்படியே தூக்கி கொண்டே வச்சிட வேண்டியதான். இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டா ஒரு 7-8 போட்டாச்சு, ஒரு 4 தூக்கி வச்சாச்சு. ஈஸியாகவும் இருக்கும். இதை அப்படியே காலா தூக்கி விட்டு மேலே அப்படியே துணி போட்டுருவாங்க. வெயிலுக்கு அப்படியே நிழலா போயிடும். எடுத்து வேணா தொட்டிலே கட் பண்ணி இது அப்படியே காய்க்கும். Welcome to cooking பசார். இன்றைய பீடு சமையலில் கோலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். உல வச்சிருக்கேன். அடுத்தது வெங்காயம். மீன் குழம்புக்கு வெங்காயம் ஒரு 50 கிராம் தட்டி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி. தனி மிளகாய் தூளில் நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நம்ம குழம்பு மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூளில் ஒரு பெரிய கரண்டியால் ஒரு அரை கரண்டி. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் ஒரு 50 கிராம் புளி ஊற போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சோண்டு திக்காக நம்ம மீன் வறுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு முன்னாடி எடுத்துக்குவோம். சும்மா ஒரு ஸ்பூனு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். சீக்கிரம் கரைக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம குழம்பு கரைக்கிறது வந்து அரிசி களைஞ்சிட்டு முதக்கலை எடுத்துட்டு அந்த தண்ணி வச்சிருக்கேன். குழம்பு வாசமாக இருக்கும். நம்ம உப்பையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்குவோம். ரெண்டு எல்லாம் கரைச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். குழம்ப தாளிச்சிருவோம். ஒரு ஸ்பேன் போட்டாச்சு. எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனால் தான் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், வடகம், கறி வடகம் ஒரு கொஞ்சம் போல். இதில் அப்படியே தாளிச்சு விட்ற வேண்டியதான். அப்படியே மூடி நல்லா கொதிக்கட்டும்.
கோலா மீன் வந்து வறுக்கிறதுக்கு இந்த பாருங்க, இந்த மீனை உரிச்சோம்னா உரிபட்டுரும். இந்த மாதிரி உரிச்சு வறுக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துருக்கேன். குழம்புக்கு உரிக்க மாட்டேன். இப்போ ஒரு 3/4 கிலோ உரிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மசாலாலாம் போட்டுரும். கோலா மீன் அப்படின்னாலே அதுக்கு தேங்காய் கொஞ்சம் நிறையா சேர்க்கணும். கொஞ்சம் தேங்காய் பாலெல்லாம் ஊற்றி பண்ணலாம். நான் இதில் ஒரு கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெங்காயம், தேங்காய் வச்சு அரைச்சிருக்கேன். ஒரு ஸ்பூனு உப்பு, நம்ம எடுத்து வச்ச புளி ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு போட்டிருக்கேன். நல்லா பெசரிட்டோம். இதுலேயே வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். இதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து பெசரி வச்சிடலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிருவோம். குழம்புக்கு மீனை வந்து கழுவி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்புல போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூடவே கோலா மீன் வந்து இந்த ஆடி மாதம் வரைக்கும் தான் வரும். மீன் போட்டு சிம்மில் ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ இது கூட மாங்காய் கோலா மீனுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் மாங்காய் நிறையா மாங்காய் போட்டாச்சு. நான் சின்ன ஸ்பூனால் 3 ஸ்பூனு எண்ணெய் போட்டேன். இந்த கோலா மீன் குழம்புக்கு தேங்காய் பால் இல்லாமல் வைக்கக்கூடாது. தேங்காய் பால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூடி நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே மேலால் ஊற்றி அப்படியே சிம்மில் கிடக்கட்டும். அப்படியே மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்கே பாருங்க, அப்படியே வாசனை கம கமன்னு இருக்குது. தேங்காய் பாலுக்கு அதுக்கு அப்படியே மூடி இறக்கி வச்சிட வேண்டியதுதான். கோலா மீன் வறுவலுக்கு எண்ணெய். கோலா மீன் வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் நல்லா ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். நல்லா சூடு வந்துட்டு நம்ம பெசரி வச்சதெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம தோசை கல்லில் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அது ஒரு பக்கம். அது மீன் வறுவல் சூப்பராக. மீன் வறுக்கும் போது எண்ணெய் வந்து சூடு வராமல் போடக்கூடாது. இங்கே பாருங்க, அப்படியே ஒட்டவே இல்லை பாருங்க. மசாலா சூப்பராக மீனில் பிடிச்சிருக்கு பாருங்க. நல்லா டைட்டாக பிசைஞ்சு நல்லா எண்ணெய் ஹீட்டு வந்ததும் வறுக்கணும். அந்த வெங்காயமெல்லாம் சேர்ந்து அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மீனுக்கு.